புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
Tamil Nadu உடற்கல்வி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் அரசாணை 150 ரத்து செய்ய கோரி பள்ளி கல்வித்துறையில் இயக்குநரிடம் மனு அளித்தனர். 6வது முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் 700 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் என்று புதிய அரசாணை சொல்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் ஆரோக்கிய சுந்தர்ராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பனை நேரில் சந்தித்து இந்த அரசாணையை மாற்ற வேண்டும் என்று மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய உடற்கல்வி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் சுந்தர்ராஜ், பள்ளி மாணவர்களை பாதுகாப்பது உடற்கல்வித்துறை. இந்த துறைக்கு சமூக அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. 250 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருந்த நிலை மாறி 700 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர்கள் என்று அரசாணை கொண்டு வந்துள்ளார்கள். இதனால் பள்ளி மாணவர்கள் ஒழுக்கம், மனநலம், உடல் நலம் உள்ளிட்டவை பாதிக்கும். போதை பழக்கத்திற்கு ஆளாக அரசும் காரணமாகிவிடும். 2000 பணியிடங்களை அரசு நிரப்பினால்தான் சீர்திருத்தம் செய்ய முடியும். உடற்கல்வி ஆசிரியர்கள் 2 பணியிடத்தை அதிகரித்திருக்க வேண்டும். மற்ற ஆசிரியர்களுக்கு NCTE விதிதான் பின்பற்றப்படுகிறது. ஆனால் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு அந்த விதி பின்பற்றப்படவில்லை. சரியாக இருக்கும் பணியிடத்தை உபரி பணியிடமாக மாற்றுகிறார்கள். 100 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் என்றுதான் கொண்டு வர வேண்டும். பள்ளியில் மற்ற பாட ஆசிரியர்கள் பாடம் நடத்த வருவார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் உடற்கல்வி ஆசிரியர்கள் மாணவர்களை நன்னெறிப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது உள்ளிட்ட செயல்பாடுகளை செய்கிறார்கள். பணியிடங்களை குறைப்பதால் பதவி உயர்வு உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு கிடைக்காது. வரும் காலங்களில் வேலை வாய்ப்பும் பாதிக்கும். பள்ளி கல்வித்துறை இயக்குநரிடம் மனு அளித்த பின் அவர் இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சரிடம் பேசி இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். சமுதாயத்தில் போதை பழக்கம் நுழைந்து வருகிறது. அதை தடுக்கும் வேலையை செய்து மாணவர்களை நன்னெறிப்படுத்தி வருகிறோம் என்றார்.
பாதுகாப்பது காவல்துறை, ஒரு பள்ளி மாணவனை பாதுகாப்பது உடற்கல்வித்துறை. அப்படிப்பட்ட உடற்கல்வித்துறைக்கு தற்போது ஒரு சமூக அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசாணை 150 வெளியிட்டு ஏற்கனவே 250 மாணவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் நிலையை மாற்றி தற்போது 700 மாணவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கொண்டு வந்தால் உண்மையிலே ஒட்டுமொத்த பள்ளி அதுல பணிபுரிய ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர்கள், அதுல பள்ளி மாணவர்களுடைய ஒழுக்கம், அவருடைய விளையாட்டு, அவருடைய உடல்நலம், அப்புறம் அதுல மனநலம், அது இல்லாம மாணவர்களை போதை பழக்கத்துக்கு அடிமையாக கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இப்போது வந்துள்ள அரசாணை 700ன்னு வைத்து விட்டால் உண்மையிலேயே மாணவர் சமுதாயத்தை அழிப்பதற்கு அரசு ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இன்னைக்கு ஓடோடி வந்திருக்கிறோம். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 5777 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் இருக்கின்றன. அதுல 4771 உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் தான் இருக்கிறது. அதுல 93 உடற்கல்வி இயக்குநர் நிலை 2 தான் இருக்கிறது. அதுல 406 உடற்கல்வி இயக்குநர் 1 தான் இருக்கிறது. இப்ப காலியாக உள்ள உடற்கல்வி ஆசிரியர் பணியிடத்தையும் இப்ப இறந்தவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க அந்த மாதிரி பணியிடத்தெல்லாம் ஃபில்அப் பண்ணி ஒரு 2000 பணியிடத்தை அரசு நிரப்பணும். நிரப்பி தான் இந்த உடற்கல்வித்துறைக்கு சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உடற்கல்வி இயக்குனர் 2 நிலை 2ன்ட்டு வெறும் 5770 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிக்கு வெறும் 93 தான் வச்சிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, ஆனா உடற்கல்வி ஆசிரியர் இன்னும் சுதந்திரம் கிடைக்கலைங்க. இந்த உடற்கல்வி இயக்குனர் 2 பணியிடத்தை குறைஞ்சது ஒரு 2000 இன்க்ரீஸ் பண்ணு, இல்ல ஒரு 1000 இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். அதையும் செய்யல. அதுவும் எங்களுக்கு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. சரி, உடற்கல்வி இயக்குனர் 1க்கு அதுவும் பார்த்தீங்கன்னா 406 தான். இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி முறையா தனித்த என்சிடி நாம்ஸே பின்பற்றலைங்க. ஒரு எல்லா மற்ற பாட ஆசிரியருக்கு என்சிடி விதி தான் பின்பற்றப்படுகிறது. ஆனா உடற்கல்வி ஆசிரியர் இந்த 150 அரசாணையில என்சிடி விதிமுறைக்கு டோட்டலா எதிரானது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா 6வதுல 12 வரைக்கும் 12 வரைக்கும் மொத்தமா போட்டுடுறாங்க 700 மாணவர்களுக்குன்னு சொன்னா. அப்ப என்சிடி விதிக்கு இது எதிரானது. அதுவும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் இடைநிலை ஆசிரியர் தான். உடற்கல்வி ஆசிரியர்னா வெறும் இடைநிலை ஆசிரியர் சம்பளம் தாங்க வாங்கிட்டு இருக்கோம். இப்படி கம்மி சம்பளத்துல வாங்குறவங்கள நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உடற்கல்வி இயக்குனர் 2 அதிகரிச்சு அங்க எங்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்பு கொடுக்கணும். டிஆர்பி கிரேட் 2க்கு டிஆர்பி எக்ஸாம் வைக்கணும். இதெல்லாம் செய்யாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரிங்க பக்கத்து மாநிலத்துல பாத்தீங்கன்னா நாங்க 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இப்ப எடுக்க வச்சிருக்காங்க. அதுல 250 மாணவர்கள் உடற்கல்வி ஆசிரியர் இருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பட்டதாரி ஊதியம் கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இடைநிலை ஆசிரியர் ஊதியம் தான் வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி இருந்து நாங்க வந்து போராடி பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கோம். இந்த உடற்கல்வித்துறையை சீர்படுத்திடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து அரசாணை என்பது எங்களிடம் இருக்கின்ற, அதாவது நாங்க சரியாக இருக்கின்ற பணியிடத்தை அப்படியே எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி உபரி பணியிடம் மாற்றி அப்படியே எல்லாத்தையும் பணி நிரவல் பண்ணுவது என்பது உண்மையிலேயே எங்க உடற்கல்வி ஆசிரியரை பாதிக்கும், உடற்கல்வித்துறையை பாதிக்கும், மாணவர்களை பாதிக்குங்க. பெருசா மாணவர்களை பாதிக்கும், மாணவன் கெட்டு போடுவான். ஏன்னா அந்த காலத்துல இந்த அரசாணை 1997 595 அரசாணை வந்துச்சு. அப்ப 250 மாணவர்கள் உடற்கல்வி ஆசிரியர் வந்துச்சு. அப்ப வந்து எந்த மீடியா செல்லு மாணவர்களுக்கு தவறான வழிக்கு போறதுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கம் எதுவுமே இல்லை. இன்ஸ்டாகிராம், பேஸ்புக்கு, போதைப்பொருள் அவ்வளவு பெருசா இல்லை. அன்னைக்கே 250 மாணவன் வச்சுட்டு இன்னைக்கு திரும்பினா பசங்க செல்போனு, பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராமு, போதைப் பொருள் இப்படி எல்லாத்துலயும் கெட்டு போயிட்டு இருக்க மாணவர் சமுதாயத்தை திருத்தணும்னா கண்டிப்பாக 100 மாணவர்களுக்கும் உடற்கல்வி ஆசிரியர் தான் நம்ம கொண்டு வர வேண்டும். அதுதான் நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வராம 700 மாணவர் என்று சொன்னால் எங்கள்கிட்ட 3 உடற்கல்வி ஆசிரியர் இருந்தவர்களையும் 2 உடற்கல்வி ஆசிரியர் ஒரு பணியிடம் மாற்றுவது உடற்கல்வித்துறைக்கும் பள்ளிக்கு மிக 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 குந்தகம் விளைவிக்கிற ஒரு செயலுங்க. ஏன்னா பள்ளியில மற்ற பாட ஆசிரியர் வராங்க, பாடம் நடத்திட்டு போயிடுறாங்க. ஆனா உடற்கல்வி ஆசிரியர் தான் உடற்கல்வி டீச் பண்றோம், விளையாட்டு டீச் பண்றோம், மாணவர்களை ஒழுங்குபடுத்துறோம், மாணவர் நன்னெறிப்படுத்துறோம். அது இல்லாம டெய்லி கம்ப்ளைண்ட் தாங்க, டெய்லி எவ்வளவு கம்ப்ளைண்ட்டுங்க, டீச்சர்லாம் பாடம் நடத்திருப்பாங்க. நாங்க அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணி மாணவர்கள் நன்னெறிப்படுத்தி ஒரு பள்ளிக்கூடத்தை இப்ப எப்படி நாடு ராணுவ மாதிரி ஒரு போலீஸ் மாதிரி மாநிலத்து மாதிரி நாங்க பள்ளியை சிறப்பா கொண்டு போறது.